Sivasakthi அஸ்ட்ராலஜிக்கு அங்கே எல்லாரையும் வரவேற்கிறேன். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, Predictive astrology. இப்போ நிறைய பேருக்கு ஜாதகம் தெரிஞ்சாலும் வந்துட்டு எல்லாருக்கும் எங்கே தயக்கம் எங்கே கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுல தான். ஸோ அந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஸோ அதில் ஒன்று வந்துட்டு பிரசன்ன ஜோதிடம். ஸோ அந்த பிரசன்ன ஜோதிடத்தில் கடிகார பிரசனம் ஒரு பிரசனம் இருக்குது. ஸோ இந்த கடிகார பிரசனம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி, இதுக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விக்கு வந்துட்டு இந்த கடிகார பிரசனம் வந்துட்டு ரொம்ப எளிமையாக பதில் சொல்லும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு கடிகாரம். இந்த இடத்துல வந்துட்டு அந்த ராசிக்குள்ளே வந்துட்டு பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒன்று வந்துட்டு மேஷத்தை ஆரம்பித்து பன்னெண்டில் வந்துட்டு மீனத்தில் முடியுது. ஸோ இதே தான் நம்ம வந்துட்டு இந்த கடிகாரத்துக்கும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இந்த சின்ன முள்ள இருக்கு, சின்ன முள் வந்துட்டு மேஷத்தில் இருக்குது அப்படின்னா ஒன்று, இந்த பெரிய முள் வந்துட்டு ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னாக்கா ஒன்று ரெண்டு. ஓகேங்களா? ஸோ ஒன்று ரெண்டு குறி காட்டும் போது வந்துட்டு இந்த காரியம் நடக்குமா நடக்காதா? ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துக்கணும். இந்த சின்ன முள்ளை வந்துட்டு ஆறிடம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரிய முள்ளை வந்து லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆறிடம் வந்துட்டு ஒன் ஹவருக்கு ஒரு ராசியில் இருக்கும். பெரிய முள்ளை வந்துட்டு லக்னம் வந்துட்டு எவரி ஃபைவ் மினிட்ஸ் இது மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு முள்ளும் ஒரே ராசியில் இருந்தது அப்படின்னாக்கா அந்த காரியம் வந்து நிச்சயமாக நடக்கும். ஓகேங்களா? இதுவே சின்ன முள்ளை வந்துட்டு பெரிய முள் கண் கணக்கு பண்ணும்போது வந்துட்டு ஐந்து ஒம்பதாக வந்ததுன்னா அதுவும் நடக்கும். சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் மூணு பதினொன்னாக இருந்தால் அதுவும் நடக்கும். இப்போ சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் ஏழு ஏழில் குறி காட்டுச்சு அப்படின்னாக்கா இந்த காரியம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும். இதே இப்போ ரெண்டு பன்னெண்டாக இருந்ததுன்னா ரொம்ப சிரமத்தின் பேரில் ரொம்ப தாமதமாக நடக்கும். ஓகேங்களா? இதே ஆறு எட்டில் இருந்த இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லிடலாம். இதே நாலு பத்தில் இருந்துச்சுன்னா அந்த காரியம் நடக்காதுன்னு சொல்லிடலாம். ஸோ இது ரொம்ப ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈவன் நம்பர்ஸில் இருக்கும் போது வந்துட்டு இந்த காரியம் வந்துட்டு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது ஹார்ட் நம்பர்ஸில் இருக்கும்போது வந்துட்டு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு இது வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ யாராச்சும் ஒருத்தர் வர்றாரு, எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு கேட்டார். அப்போ நம்ம பார்க்குறோம், பார்த்து வந்தோன்னே இங்கே சின்ன முள் வந்து எட்டில் இருக்குது. எட்டுன்னா விருச்சகத்தை போயிருக்கேன் இல்லையா? ஸோ பெரிய முள் வந்துட்டு பன்னெண்டில் இருக்குது, பன்னெண்டு வந்துட்டு மீனம். ஸோ இந்த எட்டுலேருந்து இந்த பன்னெண்டு எத்தனாவது வீடு? ஸோ ரிஷபத்தில் வந்து மீனம் வந்து ஐந்தாவது வீடு. ஸோ இப்போ ஐந்து ஒன்பது, அப்போ சம்பவம் நடக்கும். ஓகேங்களா? இப்போ அதே திருப்பி அவர் வேறு ஏதாச்சும் கேள்வி கேட்குறாரு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்குறோம், கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நம்ம அப்போ கடிகாரத்தை பார்க்குறோம். கடிகாரத்தை பார்க்கும்போது வந்துட்டு சின்ன முள் வந்து ரிஷபத்துலேயும் பெரிய முள் மகரத்துலேயும் இருக்கும். அப்படின்னா இதை கணக்கு பண்ணோம் அப்படின்னாக்கா நாலு எட்டு நாலு எட்டு அப்படின்னா நாங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஸோ நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது என்ன என்ன அப்படின்னாக்கா, ஆட் நம்பர்ஸில் சின்ன முள்ளும் பெரிய முள்ளும் குறி காட்டுச்சு அப்படின்னா நடக்கும். இதுவே ஈவன் நம்பர்ஸில் குறி காட்டுச்சு அப்படின்னாக்கா நடக்காது, சம்பவம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கலாம். ஸோ இது எல்லாருமே சொல்லிடலாமா? ரொம்ப ஈஸியாக இருக்கா? ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.